ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீசைலாச்சாரிய விரச்சித மலயராஜ கோபாலஸ்தவஹ. மம பூர்வகுருஸ்தலம் விராலீத்யபிஜாதார்யே குலாத்மசுத்ததிவ்யம் அபி கோபவணிக்புராதிகம் சேத்யலமஸ்யைவ கிருபாஸ்தலம் ஹி சௌரேஹே. என்னுடைய பூர்வாச்சாரியரான வாதூல ஸ்ரீனிவாசாச்சாரியர் விராலி அக்ரஹாரத்தில் உத்தமமான முதலியாண்டான் வம்சத்தர். அவர் நமக்காக காட்டிக் கொடுத்த இடம் இம்மன்னார் கோவில். யதிராஜ விம்சதி. ஸ்ரீ மணவாள மாமுனிகள் அருளிச் செய்தது. ஸ்ரீ மாதவாங்கிரிஜலஜத்வய நித்ய சேவா பிரேமா விலாசய பராங்குச பாத பக்தம் காமாதிதோஷஹரம் ஆத்மபதா ஸ்ரிதானாம் ராமானுஜம் யதிபதிம் பிரணமாமி மூர்த்னா. அனைத்து புருஷார்த்தங்களை வேண்டும் பொருள்களில் உள்ள விருப்பத்தை நிறைவேற்றி தருபவள் அளிப்பவளுடைய கேள்வனும் சுவையனான எம்பெருமான் திருவடி தாமரைகளில் ஒழிவில் காலமெல்லாம் வழுவிலா அடிமை செய்ய வேண்டுமென்னும் மீதூர்ந்த அன்பினாலே கலங்கின திருவுள்ளத்தை கொண்ட நம்மாழ்வாருடைய திருவடிகளில் அளவற்ற அன்பு பூண்டவராய் தம்முடைய திருவடிகளை புகலிடமாக பற்றியவர்களுடைய பகவத் கைங்கரிய விரோதிகளான இவ்வுலக இன்பங்களில் ஈடுபாடு முதலான குற்றங்களை தம்முடைய அருள் நோக்கால் போக்குமவராய் யதிகட்கு தலைவரான எம்பெருமானாரை தண்டனிடுகிறேன் என்று ஸ்ரீ மணவாள மாமுனிகள் இந்த நூலின் முதல் ஸ்லோகத்தில் குறிப்பிடுகிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतवर्षे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ कन्यामासे चतुर्थ्याम् अस्यां शुभतिथौ भानुवासर युक्तायां विशाखानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் புரட்டாசி மாதம் விசாக நட்சத்திரம். நம்மாழ்வார், பிள்ளை திருமலை நம்பி, திருக்குருகை காவலப்பன், திருவாய்மொழி பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். நம்மாழ்வாரும் மதுரகவியும். நம்மாழ்வார் இன்று ஆழ்வார் திருநகரி என்று வழங்கப்பெறும் திருக்குருகூரில் வேளாளர் மரபில் அவதரித்தவர். காரியார் மற்றும் உடைய நங்கை தாய் தந்தையர். இவர் தம் இயற்பெயர் மாறன் என்பதாகும். சடகோபன் என்னும் பெயரை இவர் பின்னர் பெற்றார். இவர் பிறக்கும்போது சடம் என்னும் வாயு தன்னை பீடிக்காமல் அதனை கோபித்து கொண்டு பிறந்தமையால் சடகோபன் என்றும், உலகிலுள்ள குழந்தைகளுக்கு மாறாக கண்மூடி வாய் திறவாதிருந்தமையால் மாறன் என்ற பெயரும் அமைந்தன. இவர் குழந்தை பருவந்தொட்டே யோக நிலையில் ஒன்றிப் போகலானார். தாய் தந்தையரை துறந்து ஆதிநாதர் திருக்கோவிலில் அமைந்துள்ள புளிய மரத்தின் அடியிலே இவர் இறை நினைவில் ஒன்றிப் போயினார். இவ்வாறு இவர் யோகியாக வளர்ந்து பதினாறு வயது அடைந்த போது மதுரகவி என்னும் அந்தணச் சான்றோர் இவரிடம் மாணவராக வந்து சேர்ந்தார். மதுரகவிகள் கேட்ட கேள்விக்கு தக்க பதில் உரைத்ததோடு அல்லாமல் வேதத்தின் பொருள்கள் எல்லாவற்றையும் விளக்குவதோடு மட்டுமின்றி வேதாந்தத்தின் உட்கருத்துக்களையெல்லாம் திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி என்னும் நான்கு பிரபந்தங்களின் வாயிலாக விளக்கி கூறியவர் நம்மாழ்வாரே ஆவார். இவை நான்கும் நான்கு வேதங்களாக கருதப்படுவதால் இவர் வேதம் தமிழ் செய்த மாறன் என அறிஞர்களால் போற்றப்படுகிறார். திருவாய்மொழி பிள்ளை பிள்ளை லோகாச்சாரியரின் சிஷ்யர். இவர் மதுரைக்கு அருகில் உள்ள குந்தி நகரம் என்னும் ஊரில் தோன்றியவர். இயற்பெயர் திருமலை ஆழ்வார். இவர் சாதி வேற்றுமை பாராமல் தாழ்ந்த குலத்தவரான விளாஞ்சோலை பிள்ளைக்கு இறுதி கடன்கள் செய்தார். இவர் பெரியாழ்வார் திருமொழிக்கு ஓர் உரை அருளி செய்துள்ளார். இவர் ஸ்ரீ மணவாள மாமுனிகளுக்கு ஆச்சாரியர் என்பது பெருமைக்குரியதாம்.
திருவாய்மொழிப்பிள்ளைக்கு அமைந்துள்ள தனியன் மற்றும் வாழி திருநாமம். வாழி திருவாய்மொழிப்பிள்ளை மாதகவால் வாழும் மணவாள மாமுனிவன் வாழியவன் மாறன் திருவாய்மொழிப் பொருளை மாநிலத்தோர் தேரும்படி உரைக்கும் சீர். மடத்துப்பிள்ளை அருளிச் செய்தது. வையகமென் சடகோபன் மறை வளர்த்தோன் வாழியே, வைகாசி விசாகத்தில் வந்துதித்தான் வாழியே, ஐயன் அருள் மாறி கலை ஆய்ந்துரைப்போன் வாழியே, அழகாரும் எதிராசர் அடிபணிவோன் வாழியே, துய்ய உலகாரியந்தன் துணை பதத்தோன் வாழியே, தொல்குருகாபுரியதனை துலக்கினான் வாழியே, தெய்வநகர் குந்தி தன்னில் சிறக்க வந்தோன் வாழியே, திருவாய்மொழிப்பிள்ளை திருவடிகள் வாழியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, நித்திய அனுஷ்டான இயல். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் நித்திரை விட்டு எழுந்த பின்னே என்ன செய்தல் வேண்டும்? வாயில் ஜலங்கொண்டு கொப்பளித்து இடப்புறத்தில் உமிழ்ந்து கை கால்களையும் கழுவிக்கொண்டு பகவத் சந்நிதியில் தண்டன் சமர்ப்பித்து கிழக்கு முகமாவேனும் வடக்கு முகமாகவேனும் உட்கார்ந்து கைகளை கூப்பிக்கொண்டு ஆச்சாரியருடைய தனியன்களும் வாக்கிய குரு பரம்பரையும் துவயமும் அனுசந்தித்து ஸ்ரீசைலேஷம் தொடக்கமான தனியன்களை அனுசந்தித்து மீண்டும் பகவத் சந்நிதியை விழுந்து சேவித்து ஸ்ரீரங்கம் கரிசைலம் அஞ்சனகிரிம் தார்ஷ்யாத்ரி சிம்மாச்சலௌ ஸ்ரீகூர்மம் புருஷோத்தமஞ்ச பதரி நாராயணம் நைமிஷம் ஸ்ரீமத்வாரவதி பிரயாக மதுரா அயோத்யா கயாஹ புஷ்கரம் சாலக்கிராமகிரிம் நிஷேவ்ய ரமதே ராமானுஜோயம் முனிஹி என்று பட்டர் அருளி செய்த ஸ்தோத்திரத்தை சொல்லிக்கொண்டே திருவரங்கம் யாத்திரை செல்வதாக மனதார நினைத்து கோயில் ஸ்ரீரங்கம் இருக்கும் திசை நோக்கி இரண்டொரு அடியிட்டு செல்ல வேண்டும். முயன்றவரை நேரத்தை அனுசரித்து கொண்டு தனியன்களை சேவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.